வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் ஒரு முக்கியமான பதிவினை வெளியிட்டிருக்கிறார். நாளை முக்கியமான அறிவிப்பு ஒன்றினை வெளியிடுகிறேன், வாய்ப்பிருப்போர் நேரில் வருக, வாய்ப்பில்லாதோர் நேரலையில் கண்டு மகிழவும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்திய துணைக்கண்ட வரலாற்றின் கண்ணோட்டத்தை மாற்றியமைக்கும் இரும்பின் தொன்மை எனும் நூலை வெளியிட்டு கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம், கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம் ஆகியவற்றுக்கு அடிக்கல் நாட்டுதல் மற்றும் கீழடி இணையதளத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள் நாளை காலை 10 மணி அளவில் அண்ணா நூற்றாண்டு நூலக வராங்கில் நடைபெறக்கூடிய விழாவில் துவங்கி வைக்க இருக்கிறார். இந்த விழாவில் முக்கியமாக இரும்பின் தொன்மை நூல் வெளியிடுதல், கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம், கங்கை கொண்ட சோழபுர அருங்காட்சியகம் ஆகியவற்றுக்கு அடிக்கல் நாட்டுகிறார் மற்றும் கீழடி இணையதளத்தினை தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்வில் பல்வேறு முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக இரும்பின் தொன்மை நூலினை வெளியிட்டு அருங்காட்சியகத்தை முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தோம்னால் துவங்கி வைக்க இருக்கிறார். தங்கம் தென்னரசு, தொல்லியல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அதே போன்று தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் முருகானந்தம் IAS அவர்கள் பார்த்தோம்னால் தலைமையுரை வழங்குகிறார். அதே போன்று முன்னிலையுரை திலீப் குமார் சக்கரவர்த்தி கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம், அதே போன்று முனைவர் ராகேஷ் திவாரி இந்திய தொல்லியல் துறையின் முன்னாள் தலைமை இயக்குனர், ராஜன் கல்வியியல் மற்றும் ஆய்வு ஆலோசகர் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை உள்ளிட்ட முக்கியமான அதிகாரிகள் கலந்து கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் ஒரு முக்கியமான அறிவிப்பினை அவர் வெளியிட இருக்கிறார். அதாவது தமிழகத்தில் பார்த்தோம்னால் இரும்பு பயன்பாடு இருந்ததற்கான அந்த பழமையான ஆதாரம் குறித்த ஆய்வு அறிக்கையினை நாளை சமர்ப்பித்து அது குறித்த அதிகாரப்பூர்வ தகவலை அவர் வெளியிட இருப்பதாக தகவலானது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது.